மக்கள் பிரச்சனைக்காக இன்னைக்கு உண்ணாவிரதம் இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க. முதலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் ஆகியோருடைய ஆசியுடன் இந்த உண்ணாவிரத போராட்டம் மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும், இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து முன்னாள் அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், இந்த உண்ணாவிரத திடலில் அமர்ந்திருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து போராட்டங்களையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். தொடர்ந்து சட்டசபையில் சென்று மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுப்பதற்காக தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செல்கிறது. ஆனால் மக்கள் பிரச்சனையை சட்டமன்றத்தில் பேச விடாமல் தடுத்து அவர்களை புறக்கணிக்கிற ஒரு நிலையை ஆளும் திமுக அரசு தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நான் வன்மையாக இதை கண்டிக்கிறேன். ஒரு சட்டமன்றம் என்பது எதற்காக? மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு தான் ஒரு சட்டமன்றமே ஒழிய வேற எதற்காகவும் கிடையாது. இன்னைக்கு ஒரு சாதாரண நிகழ்வா தமிழ்நாட்டுல நடந்திருக்கிறது. அது எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயத்திலே 63 மரணங்கள் நடந்திருக்கிறது. 100க்கும் அதிகமான பேருக்கு கண் பார்வை போயிருக்கிறது. இது மொத்தத்தையும் உடனிருந்து நடத்தியவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்பதை ஒட்டுமொத்த கள்ளக்குறிச்சி தொகுதி மக்களே இன்னைக்கு சொல்றாங்க. இங்க அங்க இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள், அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல திமுகவின் உடந்தையோட தான் இந்த கல்வராயன் மலையில தொடர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதாக தொடர்ந்து மக்களே, கள்ளக்குறிச்சி மக்களே அதற்கு சாட்சியாக இருக்காங்க. இத பத்தி சட்டசபையில பேசாம வேற எங்க பேச முடியும்? பேச செல்லும் பொழுது அவர்களை தடுக்கிறாங்க. இது எந்த வகையிலே நியாயம்? ஒரு சட்டமன்றம் நடப்பது மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு தான். மக்கள் வரி பணத்துல தான் அந்த சட்டமன்றம் நடக்கிறது. அப்போ அங்க மக்கள் பிரச்சனையை பேசக்கூடாது அப்படின்னு நீங்க தடை சொல்வதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நேற்று பாராளுமன்றத்தில் முதல் முறையாக எதிர்கட்சி தலைவராக பதவியேற்ற ராகுல் காந்தி அவர்கள் பேசும் பொழுது முதல் கோரிக்கையை என்ன சொல்றாரு ஸ்பீக்கருக்கு?
எதிர்கட்சியை பேச நீங்கள் அனுமதிக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி செயல்பட நீங்கள் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு தர வேண்டும். ஜனநாயக ரீதியாக எதிர்கட்சியினுடைய குரலை நாங்கள் ஓங்கி ஒலிக்க ஸ்பீக்கர் அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணணும்னு ராகுல் காந்தி சொல்றார். உடனே திமுகவை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க? மேஜையை தட்டுறாங்க, கையை தட்டுறாங்க, ஆரவாரம் பண்றாங்க. இப்ப அண்ணன் எடப்பாடியார் என்ன பண்றாரு? எதிர்கட்சி தலைவராக தமிழ்நாடுக்காக தமிழக மக்களின் குரலாக இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா அவர் சட்டமன்றத்துல பேசணும்ன்றத ஏன் இங்க மட்டும் தடுக்கிறீங்க? அப்போ நாடாளுமன்றம்னா ஒரு நீதி, சட்டமன்றம் என்றால் ஒரு நீதியா? சட்டமன்றத்தில் எதிர்கட்சி பேசவே கூடாது என்று குரல் வளையத்தை நசுக்குகின்ற இந்த திமுக அரசு பாராளுமன்றத்துல மட்டும் எப்படி நீங்க எதிர்கட்சியை பேச எல்லா வகையிலையும் நீங்க வந்து ஒத்துழைக்கணும்னு எப்படி ராகுல் காந்தி சொல்றாரு? அதுக்கு எப்படி திமுக எம்பிக்கள் கைத்தட்டி ஆரவாரம் பண்றீங்க? அப்போ ஒரு பழமொழி இருக்கு, ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணையா? அப்படிதான் இன்னைக்கு கேட்க தோணுகிறது. இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்துல எதிர்கட்சியை பேச அனுமதிக்காத திமுக பாராளுமன்றத்துல மாத்திரம் எங்களை பேச அனுமதிக்கணும், ஜனநாயக ரீதியா எங்களை வந்து நீங்க நாங்க பேசுவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு பார்த்தோம்னா நேத்து ஸ்டாலின் அவர்கள் சொல்றார், இவங்க வந்து தொடர்ந்து அவையை நடத்த விடாமல் தடுப்பதற்கு தான் இங்க வந்து விளம்பரத்துக்காக அதிமுக வந்து இது மாதிரி செய்யறாங்கன்னு சொல்றார். திமுகவை சேர்ந்த முதல்வர் அவர்களே, இன்னைக்கு சட்டசபையில நீங்க வரலாற்றை போய் லைப்ரரியில எடுத்து பார்க்கணும் எல்லாரும். இதுவரைக்கும் அதிகமாக வெளிநடப்பு செய்ததும் அவையை நடத்த விடாமல் தடுத்ததும் திமுக தான் என்பது வரலாறு சொல்லும். அந்த அளவு வந்து ஒரு சட்டசபையை நடத்த விடாம ஒவ்வொரு முறையும் அனைவரும் வெளிநடப்பு செய்வதும் அந்த சட்டசபையை நடத்த விடாமல் எல்லா விதத்திலையும் வந்து ட்ரபிள் கொடுக்கறது திமுக தான் இன்னைக்கு முதல்ல இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அதிமுக வந்து மக்கள் பிரச்சனையை பேச நீங்க வந்து இதை விளம்பரம் தேடுறீங்க அப்படின்னு எப்படி முதல்வர் சொல்றாரு? சட்டையை கிழிச்சுக்கிட்டு வந்து ஒரு விளம்பரம் தேடினாரே முதல்வர், அதுதான் உச்சபட்ச விளம்பரம். அதை விட இங்க எந்த விளம்பரமும் இங்க நடக்கல. இவங்க நான் பாத்துக்கிட்டு தான் அந்த கண்ணியமாக மக்கள் பிரச்சனையை பேசதான் சட்டசபைக்கு போனாங்க. ஆனா தடுத்ததுனால எல்லாம் ரொம்ப அமைதியான முறையில தான் வெளிநடப்பு பண்ணி வெளியே வர்றாங்க. ஆனா உதயகுமார் அவர்களை மட்டும்தான் குண்டு கட்டா தூக்கிட்டு வந்தாங்க. அதை தவிர வேற என்ன விதிமுறை மீறல் அங்க நடந்திருக்கு? என்ன அங்க விளம்பரம் நடந்திருக்கு? கிழியாத சட்டையை கிழிச்ச சட்டையா கொண்டு வந்து எல்லா பத்திரிகையும் வாங்க வாங்கன்னு காமிச்சாரு, அதுதான் உச்சபட்ச விளம்பரம். அதை விட இங்க எந்த விளம்பரம் தேவையில்லை. அதிமுக என்ன புதுசா விளம்பரம் தேவையா? கடந்த 50-60 ஆண்டு காலமா அவங்களும் ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் தான். புரட்சி தலைவர் புரட்சி தலைவிக்கு அப்புறம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில தொடர்ந்து ஆட்சி நடக்கிறதா. இனிமேல புதுசா ஒரு இந்த கட்சிக்கு விளம்பரம் வேணும்ன்றதுல ஒண்ணுமே கிடையாது. அப்ப முதல்வர் அவர்கள் என்ன பேசுகிறார் என்பதை குறிப்பறிந்துதான் பேசுறாரா? அதே மாதிரி சட்டசபையில இன்னைக்கு தடுக்கிறாங்க அப்படிங்கிறாரு. கொஞ்சம் பிளாஷ்பேக்கை யோசிச்சு பார்க்கணும். கடந்த முறை நம்ம அண்ணன் சபாநாயகர் அவர்கள் இருந்த பொழுது திமுகவை சேர்ந்தவர்கள் அவரை புறந்தள்ளி அந்த சபாநாயகர் இருக்கையிலேயே கூகா செல்வம் அமர்ந்தார். அதுக்கு அடுத்தது ரங்கநாதன் அமர்றார். இதை விட ஒரு சட்ட விதிமீறல் எங்கேயாவது நடக்குமா? ஒரு சபாநாயகர் சேர்ல போய் உட்கார்ற அனுமதி அவங்களுக்கு யார் கொடுத்தாங்க? இது போல அதிமுக ஏதாவது ஒரு சின்ன உதாரணம் இது வரைக்கும் செய்திருக்கிறார்களா சட்டசபையில? அப்படி இருக்கும் பொழுது மக்கள் பிரச்சனையை பேச விடாமல் தடுப்பதற்கு திமுகவுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது என்பதை நான் கண்டிப்பாக இந்த நேரத்தை சொல்றேன். அது மட்டும் இல்லை, இந்த போராட்டம் இதோட முடிஞ்சிரும் மட்டும் யாரும் நினைக்க கூடாது. அதிமுகவும் தொடர்ந்து போராட்டத்தில் இருக்கிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். அனைத்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நேற்று கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம். நாளை ஆளுநர் RN ரவியை 12 மணிக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் நேரடியாக சென்று சந்திக்க இருக்கிறோம். அதனால நிச்சயமாக இந்த போராட்டம் நிச்சயம் நல்ல ஒரு தீர்வு வர வரைக்கும் இதை நான் நிச்சயமாக இதை நடத்துவோம். இப்போ சிபிசிஐடி வழக்கு அப்படின்றாங்க. சிபிசிஐடி இது வரைக்கும் வழக்கு எடுத்து எந்த வழக்குக்கு இது வரைக்கும் தீர்வு வந்திருக்கிறது? உண்மை நிலை வெளியே வர வேண்டும் என்றால் இந்த வழக்கை சிபிஐ வழக்காக நிச்சயமாக மாற்ற வேண்டும். அதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியா இருக்கிறது, தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் உறுதியா இருக்கிறது. அதை சிபிஐ வழக்காக மாற்றினால்தான் அங்க என்ன நடந்தது என்ற உண்மை நிலை நிச்சயமாக தெரிய வரும். ஏன்னா இன்னைக்கு ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களே அதுக்கு உடந்தையாக இருந்து அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவதற்கும் சரி, இந்த அளவு உயிர் சேதத்திற்கும் முழு பொறுப்பு திமுக தான் ஏத்துக்கிறோம். இன்னைக்கு அமைச்சர் முத்துசுவாமி அவர்கள் சொல்றாரு, காலையில எந்திரிச்சவனை குடிக்கிறவனை குடிகாரன்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு புதிய ஒரு விளக்கத்தை அமைச்சர் சொல்றாரு. காலையில எந்திரிச்சவனை குடிக்கிறவங்களை குடிகாரன்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க? அமைச்சர் முத்துசுவாமி அவர்களே, உங்களுக்கு உண்மையிலே மனசாட்சி இருந்தால், தன்மானம் இருந்தால் இந்த 63 உயிர்கள் பலிக்கு நீங்கள் முழுமையாக பொறுப்பேற்று உங்களுடைய மந்திரி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அதுதான் நீங்கள் மக்களுக்கு இழைக்கின்ற ஒரு நியாயமாக இருக்க முடியும். அது மட்டும் இல்லை, இது சிபிஐ வழக்காக மாற்ற வேண்டும். இப்போ 40க்கு 40 நாங்க ஜெயிச்சிட்டோம், அதனாலதான் அவங்க போராமையில இப்படி பண்றாருன்னு நேத்து சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள். 40க்கு 40 ஜெயிச்சு என்ன பண்றீங்க? கேன்டீனுக்கு தான் போக போறீங்க, மறுபடியும் கேன்டீன்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வர போறீங்க. இதுதானே நடந்துகிட்டு இருக்கு. கேன்டீன்ல போய் உங்களுடைய விவாதத்தை வேணா நடத்தலாம், வேற என்ன செய்ய போறீங்க? அதனால 40க்கு 40, அடுத்து 200க்கு 200. இப்ப விக்கிரவாண்டி தேர்தலா எதிர்த்து போட்டிடுற எல்லாரையும் டெபாசிட் இல்லை. இதுதான் இன்னைக்கு அடுத்த தலைமுறையை பத்தி யோசிக்கின்ற ஆட்சியாக இன்னைக்கு திமுக கிடையாது. அடுத்த தேர்தலை நோக்கி தான் இவங்க இன்னைக்கு ஆட்சி செய்கிறார்களே ஒழிய அடுத்த தலைமுறைக்கு இன்னைக்கு எதையும் இவங்க விட்டுட்டு போறதா இல்ல. நேற்று பாக்குற அமலாக்கத்துறை ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க டிஜிபிக்கு.
5000 கோடி அளவு மணல் கொள்ளை குறித்த அளவை விட அதிகமாக தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. மிக விரைவில் அதற்கான உண்மை நிலவரத்தை தர வேண்டும் என்று அமலாக்கத்துறை கொடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் மணல் கொள்ளை, ஒரு பக்கம் கனிம வள கொள்ளை, ஒரு பக்கம் டாஸ்மாக், ஒரு பக்கம் கஞ்சா, ஒரு பக்கம் பார்த்தோம்னா கள்ளச்சாராயம். எங்கேயுமே வேலை கிடையாது. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், மார்னிங் நீங்க கிளம்பி வர்றதுக்கு வர ஒரு 50 லேடிஸ் வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க. எனக்கே ஒண்ணும் புரியல, எதுக்கு இங்க நிக்கிறீங்கன்னா எல்லாரும் சிதம்பரத்துல இருந்து வந்திருக்கோம், வேலையே கிடையாது அங்க, ஏதாவது ஒரு வேலையை எங்களுக்கு சென்னை சிட்டில ஏதாவது நீங்க எல்லாம் சேர்ந்து தாங்கன்னு சொல்லி அந்த பெண்கள் முறையிடும் போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு எங்கேயுமே வேலை இல்லை. இன்னைக்கு ஏன் இளைஞர்கள் மாணவர்கள் இன்னைக்கு குடிக்கு அடிமை ஆகிக்கிட்டு இருக்காங்க? அவங்களுக்கு வேலை கிடையாது, பொழுது போக முடியல. சோ வேலை இல்லாததுனால அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாம இன்னைக்கு போதைக்கு அடிமையாகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. இந்த நிலை எல்லாமே நிச்சயமாக மாற்ற வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை. இன்னைக்கு கொஞ்சம் கூட வாய்க்கூசாம ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, சிறந்த முறையில மக்களாட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். மக்களாட்சி நடத்துறதா இருந்தா ஏன் 63 உயிர் போனாங்க? ஏன் இன்னைக்கு எங்கேயுமே வேலை வாய்ப்பு இல்லை? இன்னைக்கு நீங்க துபாய்க்கு எல்லா ஊருக்கு போயிட்டு வந்தீங்களே, எல்லா இடத்துலயும் வேலை வாய்ப்பை உருவாக்குன்னு சொன்னீங்க, எங்காவது ஒரு இடத்துல வேலை வாய்ப்பை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்களா என்பதை மக்கள் முன்னாடி நீங்க சொல்லணும். எது கேட்டாலும் ஒரு பணத்தை கொடுத்து வாயை அடைச்சிடுறாங்க. ஒரு இறந்து போயிட்டாங்களா ஒரு 10 லட்சம், இன்னும் ஆக்சிடென்ட்ல இறந்தாங்களா 3 லட்சம், எதுனாலும் ஒரே பணம். நம்ம மக்களும் இன்னைக்கு வறுமையில இருக்கிறதுனால அதை மீறி பேச முடியாத ஒரு நிலைமையில கொண்டு செல்வது இந்த திமுக அரசு தான். எனவே இது எல்லாமே வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். அந்த 63 உயிர் பலிக்கு நிச்சயமாக திமுக அரசு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். சிபிஐ விசாரணையாக இதை மாற்றி உறுதியாக மக்களுக்கு நியாயத்தை வழங்கணுன்றதுல எந்த மாற்றம் இல்லை. அடுத்து 2026 நாங்க தான் 200க்கு 200 சொல்லிட்டு இருக்கீங்களே முதல்வர் அவர்களே, நிச்சயம் கிடையாது. மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நிச்சயமாக 2026 மகத்தான ஒரு மாற்றம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்டணியோட நாங்க ஆட்சியை அமைப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியா சொல்றேன். மாற்றம் ஒன்றுதான் இங்க மாறாதது. இன்னைக்கு திமுகவை சேர்ந்தவர்கள் செய்த ஒரு நிகழ்வை யோசிச்சு பாருங்க. குஷ்பு அவர்களை செருப்பால் அடிச்சு அன்னைக்கு அசிங்கப்படுத்தினாங்க ஒரு பெண் என்று பார்க்காம. இன்னைக்கு காலம் எப்படி போகுது? இன்னைக்கு தேசிய மகளிர் ஆணைய குழுவின் தலைவியாக இன்னைக்கு குஷ்பு அவர்களை கள்ளக்குறிச்சிக்கு போய் திமுகவில் நடந்த அத்தனை விஷயங்களையும் இன்னைக்கு அவங்க போய் மக்களை சந்திச்சு எடுக்கின்ற ஒரு நிலைமை. அதனால நீங்க தான் நிரந்தரம் நினைக்காதீங்க. மாற்றம் ஒன்றுதான் இங்க மாறாதது. நிச்சயமாக மாற்றம் வரும். வெகு விரைவில் மாற்றம் 2026 மக்களாட்சி மீண்டும் மலரும் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது என்பதை நான் உறுதியாக சொல்றேன். அண்ணன் எடப்பாடியாருடன் நிச்சயமாக நாங்கள் கலந்து பேசி இந்த போராட்டங்களை இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு எப்படியெல்லாம் கொண்டு போகணும் என்பதை நிச்சயமாக நாங்களும் பேசுவோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த உண்ணாவிரத போராட்டம் மகத்தான வெற்றி பெற்று நிச்சயமாக மக்களுக்கு எல்லா விதத்திலையுமே இந்த போராட்டம் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்க ஏதோ கேள்வி கேட்கலாம், கேளுங்க.
சிபிஐ கையாண்ட எந்த வழக்கும் நல்ல தீர்வு எட்டதில்லை அப்படின்னு சொல்லி ஆர்எஸ் பாரதி சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு தெரிஞ்சதை அவர் சொல்றாரு. சிபிசிஐடினா மட்டும்தான் அங்க வழக்கு. இன்னைக்கு சிபிசிஐடியில ஏற்கனவே விழுப்புரம், மரக்காணம், செங்கல்பட்டுல 22 பேர் இறந்து போனாங்கல்ல, அதுக்கு இது வரைக்கும் என்ன ரிசல்ட் வந்தது, என்ன தீர்வு வந்தது? ஒண்ணும் கிடையாது. காலத்தை தாழ்த்துவதற்காக தான் இவங்க சிபிஐ வழக்கை கேட்கிறாங்க என்று அவர் சொல்றார். அப்படி கிடையாது. உண்மை நிலை என்ன என்பது சிபிஐ கிட்ட போகும் பொழுதுதான், அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உண்மை நிலை வெளியே வரும். அந்த உண்மை நிலை வெளியே வந்துட்டா இவங்க முகத்திரை கிழிக்கப்படும் என்பதனாலேயே சிபிஐ வழக்கு வரக்கூடாது என்பதை தடுக்கிறார் பாரதி அவர்கள். இது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம்.
மேடம், அது மாதிரி
முதல்வர் மு.க. ஸ்டாலின் இன்னும் கள்ளக்குறிச்சி சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காம இருக்காரு, இதை எப்படி பாக்குறீங்க?
இதுதான் எதிர்கட்சி தலைவரா இருந்தப்ப எல்லாத்துக்கும் முன்னாடி அவர் தான் போய் நிப்பாரு, எதுக்கு எடுத்தாலும் முன்னாடி போய் நிப்பாரு. ஏன் இன்னைக்கு முதல்வரா இன்னைக்கு உங்களுக்கு பதவி கொடுத்திருக்காங்களே, ஆளுக்கு முன்னாடி முதல்வர் தானே அங்க போய் பார்த்திருக்கணும் மக்களை, ஏன் பார்க்கல? ஒட்டுமொத்த மக்கள் சார்பாக இந்த கேள்வியை கேட்கணும். முதலமைச்சர் அவர்களை ஏன் கள்ளக்குறிச்சிக்கு சென்று 63 உயிர் உங்க ஆட்சியில போயிருக்கிறது? ஏற்கனவே மரக்காணம் விழுப்புரத்துல 22 உயிர் போயிருக்கிறது, ஏறக்குறைய 85 உயிர்கள் போயிருக்கு. இதுக்கு என்ன நீங்க பொறுப்பே இருக்கிறீங்க? நீங்கள் நிச்சயமாக போய் நிச்சயமாக நீங்கள் சென்று மக்களை சந்திக்க வேண்டும். இதுல மாற்று கருத்துல உங்க மகனை அனுப்பி உடனே 10 லட்சம் ரூபாய் செக்க கொடுத்துட்டா போதுமா? 10 லட்சம் கொடுத்துட்டீங்க நீங்க, அந்த உயிர் திரும்ப வருமா? அதனால் இதெல்லாம் கண்டனத்துக்குரியது. நிச்சயமாக முதல்வர் பொறுப்பேற்று அங்கு செல்ல வேண்டும்.
மேடம், இப்ப சட்டப்பேரவையில வந்து போதிய விளக்கம் வந்து நாங்க இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை நாங்க கொடுத்துட்டோம், இருந்தும் வந்து அதிமுக வந்து அதை ஏத்துக்கல, பிரச்சனை பண்றாங்க, அதனால சஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னு சபாநாயகர் சொல்லியிருக்கிறாரு.
மேடம், இதே இடத்துல
நீங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறாங்க. இதை பத்தி கூட்டத்தொடர் முழுவதும்.
அதுக்காக தானே இவங்க உண்ணாவிரதம் போய் உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கு ஆதரவு தெரிவிச்சது நாங்க வந்திருக்கோம். என்ன விளக்கம் இவங்க கொடுத்ததை அவங்க ஏத்துக்கிட்டாங்க? இன்னைக்கு 63 உயிர் எப்படி போனதுன்றதுக்கு என்ன விளக்கம் அவங்க கொடுத்தாங்க என்பதை தெளிவா சொல்லணும். இன்னைக்கு ஒரு எதிர்கட்சியினுடைய வேலை என்ன? மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு தான் சட்டமன்றத்துக்கு போய் அவங்க குரல் கொடுக்கறாங்க. எந்த ஒரு சின்ன அசம்பாவிதம் அங்க நடத்துனாங்களா? இல்ல ஏதாவது தரைக்குறைவா நடந்துகிட்டாங்களா? எதுவுமே இல்லையே. ஒரு ஆளுநர் வந்தா புக்கை தூக்கி போறது, வெளியே போறன்னு இவங்க தான் சொல்றாங்க. ஒரு சபாநாயகரை உட்கார இருக்கையை எழுப்பிட்டு அவங்க உட்கார்றாங்க. இது மாதிரி அராஜகத்தை நடத்துகின்ற ஒரு திமுக இன்னைக்கு நியாயமான முறையில் மக்கள் பிரச்சனையை பேச அதிமுகவை ஏன் அனுமதி செய்யலன்றதை எங்களுடைய கேள்வி. நிச்சயமாக இது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் இல்லாம இந்த கூட்டத்தொடர் முழுக்க இவங்களை சஸ்பெண்ட் பண்றக்கூடிய அளவு அதிமுக என்ன விதிமீறல் அங்க நடத்தினாங்க என்பதை நிச்சயமாக அவங்க சொல்லணும். அது இல்லை என்றால் இந்த போராட்டம் அடுத்த கட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நிச்சயமாக நடக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன்.
இதே மேடம்,
26ல மாற்றம் வரும்னு சொன்னீங்க. நேற்று தினமும் வந்து விக்கிரவாண்டியில பேசிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான், அதிமுகவும் தேமுதிகவும் தேர்தல் காலத்திலிருந்து ஒதுங்கி இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் தேமுதிகவும் அதிமுகவும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லி வெளிப்படையா ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
ஆமா ஆமா, அவர் வந்து வெளிப்படையாக ஆதரவு கேட்டிருக்காரு.
தேமுதிகவுடைய நிலைப்பாடு?
அதற்கு அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ஆனா எங்க நிலைப்பாடில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் புறக்கணிக்கிறது என்பதை தெளிவாக நாங்க சிந்திச்சு தான் அறிவிச்சிருக்கோம். இதுவரைக்கும் தமிழகத்தில் நடந்த அனைத்து தேர்தல்களையும் சந்தித்தவர்கள் தான் தேமுதிக. முதல் முறையாக தான் இதை புறக்கணிக்கிறோம். அதுக்கு ஒரே ரீசன், அண்ணன் சொல்ற மாதிரி நான் சொல்ற மாதிரி ஈரோடுல ஆட்டு மந்தைகளை அடைத்தது போல இன்னைக்கு எல்லா மக்களையும் அடைச்சி வச்சு ஒரு அநாகரிகமான ஒரு அரசியலை அன்று கையில எடுத்தாங்க ஈரோடு இடைத்தேர்தல். அது ஒன்றே அதற்கு சாட்சி. அதனாலதான் இன்றும் அதுதான் நாங்க நடக்க போகுது. எனவே இதனால யாருக்கு எந்த வித பலனும் கிடையாது என்பதை சொல்வதற்காக தான், எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக தான் நாங்கள் விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று சொல்கிறோம். அதுதான் எங்கள் தொண்டர்களுடைய நிலைப்பாடு.
இல்ல,
மேடம், இதே இடத்துல சில மாதங்களுக்கு முன்பு சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தவங்களுக்கு எல்லாம் மெத்தப்பட்டு படுக்கிற அளவுக்கு வந்து வசதி பண்ணி கொடுத்தாங்க. இப்போ ஒரு நாள் அறவழியில உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து 23 கட்டுப்பாடு காவல்துறை வச்சிருக்கு. என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க மேடம்?
அதுதான் ஆளுங்கட்சியின் அராஜகம், வேற என்ன சொல்றது? இப்போ இங்க எதிர்கட்சி வந்து உண்ணாவிரதம் இருக்காங்க. இப்ப நான் இந்த பக்கம் தான் வரேன். ஏன் இந்த one way traffic one way cut பண்ணா என்ன? இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்டேஜ் போட்டு எல்லாரும் உட்காருவதற்கு பர்மிஷன் கொடுத்தா என்ன போயிடுச்சு? ஒரு டிராபிக் கட் பண்ணல, ஒன் வே கிடையாது, இவங்க பேச அனுமதி இல்ல. இப்பயே இந்த டேபிளை இங்க கொண்டு வந்து வைக்கிறதுக்கே 10 நிமிஷம் ஆகுது. என்ன அப்படி ஒரு அடக்குமுறை? என்ன அடக்குமுறை? அப்ப மக்கள் பிரச்சனை இங்க யாருமே பேசக்கூடாதா? உண்மையில் ஒரு எதிர்கட்சிக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்தை அவங்களுக்கு கொடுத்து சிறப்பாக முறையில் அவங்க மக்கள் கடமையை ஆற்ற அனுமதிச்சிருக்கணும். ஆனா இன்னைக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. 23 விதமான கண்டிஷன்ஸ் போட்டதா அண்ணன் இப்ப சொல்றாரு. எதற்காக? ஏதாவது வழக்கு பதிய வைக்கணும். நீங்க வழக்குகளை பதிய வைங்க. வழக்குகளை சந்தித்து பயப்படக்கூடிய கட்சியா அதிமுகவோ இல்ல தேமுதிகவோ எதுவுமே கிடையாது. இன்னைக்கு எல்லாத்தையும் சந்திச்சு வந்தவங்க தான் எல்லாருமே. அதனால வெறும் அடக்குமுறையை கொண்டு இன்னைக்கு ஜனநாயக ரீதியாக குரல் வலையை நசிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக நான் அதுக்கான பதிலடி 2026 மக்கள் நிச்சயம் உங்களுக்கு திருப்பி அடிப்பாங்கன்றதை நான் உறுதியாக இந்த நேரத்துல சொல்றேன்.
கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பா அதிகாரிகள் மட்டும்தான் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. மற்றபடி கட்சியை சார்ந்த கவுன்சிலர்களோ எம்எல்ஏ எம்பிஓ யார் மேலேயும் எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
பலிக்கடை அவங்க தானே. எதுக்கு எடுத்தாலும் உடனே அதிகாரிகளை இங்க இருக்கிறவங்களை தூக்கி அங்க, அங்க இருக்கிறவங்களை தூக்கி மாத்தி போட்டா வேலை முடிச்சு. இதுல முதல்ல இன்னைக்கு வந்து பாதிக்கப்படுபவர்கள் காவல்துறையை சேர்ந்தவர்கள், ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகள் தான். ஆனா இதுக்கு ஒட்டுமொத்தமாக துணை நின்றது யார்? திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்களும் அங்கு இருக்கின்ற ஆளுங்கட்சியினர் தான். இன்னைக்கு என்ன அவங்களுக்கெல்லாம் இந்த அரசு வந்து என்ன தண்டனை கொடுத்துச்சு? எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? எதிர்பார்க்க முடியாது. இன்னைக்கு செந்தில் பாலாஜின்றவர் இன்னைக்கு ஜெயில இருக்கும்போது அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காமையே பல நாட்கள் வந்து அவர் ஜெயில இருந்து அமைச்சர் பதவியை தொடர்றாரு. அப்ப இவங்க கிட்ட என்ன நியாயத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும்? உண்மையிலேயே நியாயத்தை எதிர்பார்க்கின்ற கட்சியாக திமுக இல்லையே. அப்படி இருந்தா இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தார்மீக பொறுப்பேற்று இந்த 63 உயிருக்கும் நாங்க தான் உண்மையிலேயே காரணம் அப்படின்னு சொல்லி அவங்களே ராஜினாமா பண்ணணும். ஆட்சியவே அவங்க ராஜினாமா பண்ணணும். உண்மையில் மக்கள் மேல அக்கறை இருந்தா. ஆனா இங்க எந்த நியாய தர்மத்தை யாரும் எதிர்பார்க்க முடியாது. அதுதான் திமுக.
அடுத்த கட்டமாக அதிமுகவோட இணைந்து தேமுதிக போராட்டத்தில் இறங்க.
அது நாங்க சொல்றோம். அடுத்தடுத்து என்னன்றது அவங்களும் ஒரு வகையில் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்களும் ஒரு வகையில போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது என்ன என்பதை அண்ணனோடு நாங்க கலந்து பின்னாடி உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you madam.
சரிங்களா?
Thank you.
நன்றி, நன்றி. இந்த உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் மகத்தான வெற்றி பெற்று மக்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கணும். நிச்சயமாக மீண்டும் 26இல் மக்கள் ஆட்சி நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அண்ணன் தலைமையில் நடக்க வேண்டும் என்பதை நான் பதிய வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.